Hi M V S, hi YouTube viewers, வணக்கம். பருவம் அடைந்த பெண்களுக்கு பாவாடை தாவணியை நம் முன்னோர்கள் அணியச் சொன்ன ரகசியம் தெரியுமா? ஓகே, இதான் ஹெட்டிங்கு. பட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண்களுக்கான வீடியோ. தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தான் உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், அதாவது உங்கள் தோழிகளுக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான வீடியோ. ஓகே, இது ஒரு விழிப்புணர்வு. பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு டெடிகேஷனாக வச்சுக்கலாம். பாவாடை தாவணி அணிந்த பெண்களுக்கு இன்று நவநாகரிக உடைகள் எத்தனை எத்தனை, அது அத்தனையுமே நோய்களுக்கான வழிமுறை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த காலங்கிறது நம்ம அம்மாவோட அம்மாவோட காலத்தில் பெண்கள் எல்லாமே வந்து பூப்படைந்தால், ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தால் அவங்க வந்து பாவாடை தாவணியை கட்டுவது வழக்கமாக வச்சுருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து, ஒரு சில வருடங்கள் கழித்து அவங்க அப்படியே அந்த கன்வர்ஷன் பாவாடை தாவணிலேருந்து சேலை கட்டுற விஷயத்துக்கு மாறுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு எப்போவாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஒன்று, அதுக்கான ரீசன் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சயின்ஸ் ரீதியாக நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இன்றைக்கி அது வந்து நம்ம மீடியா மூலமாகவும் சினிமாவனாலையும் கெட்டு சீர்குலைஞ்சு இருக்குது. என்னன்னு பாருங்கள். பருவமடைந்ததிலிருந்து கர்ப்பப்பை உள்ள இடத்தில் தொப்புளை சுற்றிலும் காற்றோட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாவாடை தாவணி மற்றும் சேலை அணியும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். வேர்ல்டு லெவலில் இந்தியாவில், அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் இந்த கான்செப்ட் இருக்குன்னா அது வந்து சான்ஸே இல்லை. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஜீனியஸ், ஒரு டாக்டர்ஸ். அப்போது தான் அந்த பகுதி, அதாவது தொப்புள் உள்ள பகுதி உஷ்ணம் ஏற்படாமல் கர்ப்பப்பையை காக்கும், ஏர் சர்க்குலேஷன். ஆனால் இப்போது அந்த இடத்தை காற்றோட்டம் படாமல், சொல்லவே வேண்டாம், ஜீன்ஸ், டிஷர்ட், சுடிதார், இன்னும் என்னென்னமோ எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இதனால் அந்த உஷ்ணம் வெளியே வராமல் உடலுக்குள்ளேயே தங்கி ஹீட்டை ஃபார்ம் ப்ரொடியூஸ் பண்ணுது, அதாவது வெப்பத்தை அதிகப்படுத்துது.
இப்போ நீங்கள் வெப்பத்தை உள்ளே வச்சுக்கிறப்ப அந்த கர்ப்பப்பை வந்து அதோட வெ உஷ்ணத்தை வெளியில் கொண்டு வரக்கு அது உள்ள ஒரு நீர்க்கட்டியை உருவாக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் உடம்புல இருக்கிற உஷ்ணம் வெளியில் வராதனால கர்ப்பப்பைக்குள்ளே ஒரு ஹீட் ப்ரொடியூசர் ஆகிறத கண்ட்ரோல் பண்ண கர்ப்பப்பையே ஒரு நீர்க்கட்டியை கூலிங் ஃபார்ம் பண்ணுது. ஸோ அதுதான் கர்ப்பப்பைக்குள்ளே வரக்கூடிய அந்த நீர்க்கட்டி. நிறையா பேர் சொல்லுவாங்க, எனக்கு எதனால் வந்துச்சுன்னே தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ரீசன் எல்லாமே நீங்கள் தான், நோய்க்கு காரணம் நீங்கள் தான். கம்ப்யூட்டர் மொழியை கற்றுக்கொண்ட நாம் உடலில் உள்ள மொழியை கற்றுக்கொள்ள நேரம் ஒதுக்குவதில்லை. அதற்கான வாய்ப்பும் உங்களிடம் இப்பொழுது இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வீட்டில் வந்து கீழே சாணி போட்டு மொழுகுவாங்க. அது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. வயிற்றினை அழுத்தி மண்டியிட்டு வேலை செய்யும் பொழுது நரம்புகளும் இடுப்பெலும்புகளும் வலுப்பெறும். இன்று அனைவரும் உட்கார்ந்து வேலை செய்யும் நிலையில் இருக்கிறீங்க. ஸோ அது எக்கனாமிக்காக வந்து ஒரு இஷ்யூ தான். ஸோ இந்த சூழ்நிலையில் ஐடி சாஃப்ட்வேர் நிறுவனங்களும் மணிக்கணக்காக உட்காந்து வேலை செய்யும் பணியிலே இருக்கீங்க. டீச்சர்ஸ், இன்னும் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ladies எல்லாருமே. இதனால் ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஓடாது, அப்படியே தடைப்பட்டு நிற்கும். ஹார்மோன்களும் அதோடைய வேலையை அதற்கான வேலைகளையும் செய்யாது. ஸோ இப்போ இரவில் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து கால் சென்டரில் நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு பகலில் வந்து நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம். பகலில் தூங்குற எல்லா லேடிஸ்க்குமே ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறது கண்ட்ரோலே ஆகாது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இதனால் அதிகமாக பாதிக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வயிற்றுப்பகுதி. சகோதரிகளே, பெண்களே, எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சரி, இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லா பெண்களுக்கும் சரி, தயவுசெய்து ஒன்றை மட்டும் நன்கா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் நாகரீங்கிற வளர்ச்சி என்று எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆரோக்கியங்கிற விஷயத்தில் நீங்கள் பின்னோக்கி நூறு அடி வைக்கிறீங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. முன்னோர்கள் சொன்ன எதுவுமே பொய் கிடையாது, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது. நம்ம பாட்டி காலத்தில் நம்ம கேள்விப்படாத புது புது வியாதியெல்லாம் இன்றைக்கி பெண்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டாக்டர் சொல்கிறாங்க. வேகமாக வளர்ந்துட்டுருக்கிற இந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் உடலை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். வேகமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வேகாத உணவை வேகமாக உண்டு வேகமாக உடுத்து மோசமான உடைகளை உடுத்தி வேகமாக உழைத்து வேகமாகவே மடிந்து விடுகிறோம் புதிய வாழ்க்கை முறையில். பருவமடையும் பிள்ளைகளை நகரில் உள்ள இளம் தாய்மார்கள் பக்குவமாக கவனிக்காமல் விடுவதும் இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனான பெண்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. அம்மாவுக்கு இருக்கிற அவேர்னஸ், பாட்டிக்கு இருக்கிற அவேர்னஸ் நம்ம பெண்கள்கிட்ட இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இன்றைக்கி இருக்கிற நவநாகரிக உடைகள். ஸோ ஆல்ரெடி முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணாமல் புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிக்கிறது நோய் மட்டும், உடைகள் மட்டும் இல்லைங்க, நோய்களும் தான்.
ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க ஆண்களும் உங்களோட வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் இதை அட்வைஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இதை தவிர்க்காமல் முழு வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த ஆன்லைன் பதிவில் நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.